வாழும் வாழ்வில் உயர வேண்டும். வெற்றி எனும் ஆகாயத்தில் சிறகடித்து பறக்க அனைவரும் விரும்புவர். அதில் தவறேதும் இல்லை. ஒவ்வொரு மனிதரும் புகழெனும் ஏணி ஏறி உச்சத்தை அடைய வேண்டும் என எண்ணுகின்றார்கள். தன்னுடைய பெயரானது சரித்திரத்தில் இடம்பெற விரும்புகின்றனர். ஆனால் அனைவர் பெயரும் அவ்வாறு இடம்பெறுவதில்லை. பெயரினையும் புகழினையும் சிலர் பெற்றாலும் அவர்கள் சரித்திரமாவதில்லை. காரணம், அவர்கள் உயர்ந்த பின் வேருடன் உள்ள தொடர்பை அறுக்கின்றனர். வானில் சிறகடிக்க துவங்கியதும் இறுதியில் வந்தடைய வேண்டியது இந்த மண்ணே என்பதை மறக்கின்றனர். அவர்களின் ஆற்றலினை பாராட்டும் நபர்களும் நிலத்தில்தான் உள்ளனர் என்பதை மறந்துவிடுகின்றனர். நிலம் வாழும் அம்மனிதர்களே சாதனையே சரித்திரமாய் எழுத வேண்டும். வெற்றி எனும் ஆகாயத்தில் பறக்காவிடினும் ஒருவர் தன் வாழ்வில் தன் உயர்வுக்கு காரணமானவரை மறக்காமல் வாழ்வதற்கு பழக வேண்டும். அப்பண்பே சரித்திரம் படைக்கும். நன்றி காட்டும் குணம் வருங்காலத்தில் நிம்மதியினை வழங்கும். radharadha.